Hi hello viewers, welcome to Nachathra Tamil channel. இன்றைக்கி வந்து vlog-ஓட ஸ்டார்டிங்கே வந்து ஒரு சூப்பரான சாரீ ரிவ்யூவோட தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கனாக்க ஒரு கோவை பார்டரில், அந்த ரெட்டப்பேட்டை பார்டரில் வந்த ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சாரீ. ஸ்ருதி பொட்டிக்கோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது மாதிரி சாரீஸ் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வந்து இருக்குது, நீங்களும் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த சாரீ வந்து நான் ப்ளவுஸ் தைக்க எங்கள் அம்மா கிட்டே கொடுத்து நான் வந்து தைச்சி வரதுக்கு டைம் ஆகும். கண்டிப்பாக அந்த சாரீ கட்டி நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து வந்து ஒரு சூப்பரான ட்ரிப் வந்து போட போகிறோம். அதுக்கு வந்து எதை மாதிரி சாரீ வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா மல்மல் காட்டன் சாரியில் newspaper saree அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நியூஸ் பேப்பர் வந்து இருக்குமோ அதே பேட்டர்ன்லேயே ஒரு சாரீ வந்து செம்ம சூப்பராக ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்குல்ல, அந்த சாரீ தான் வந்து நான் இன்றைக்கி வந்து வியர் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ளவுஸ் வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து நான் வந்து வாங்கினேன். இது வந்து ஃபுல் ஸ்லீவ் வச்ச ரவுண்ட் நெக் வச்ச ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ். இது வந்து ஆன்லைனில் தான் நான் வந்து வாங்கினேன். சாரீ வந்து செம்ம சாஃப்ட்டுங்க. இதுவுமே வந்து ஸ்ருதி பொட்டிக்கில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் மல்மல் சாரீ. ஸோ இதுக்கு மேட்சிங்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதி பொட்டிக்லேயே ஜுவல்லரி வந்து oxidise jewellery, oxidise bangle, oxidise jhumka, அதுக்கப்புறம் வந்து ஒரு சூப்பரான ஆக்சிடைஸ் அந்த சில்வர் கலர் வாட்ச் அண்ட் அதுக்கு மேட்சாக வந்து பார்த்திங்கனாக்க பெல்ட். இந்த சாரீக்கு வந்து பெல்ட்டோடு போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கான பெல்ட் வந்து ஆன்லைனில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அதே மாதிரி ஒரு சூப்பரான இதுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு நெக்லஸ் பீஸ் வந்து ஒன்று வந்து வாங்கினேன். அதுவும் வந்து ஸ்ருதி பொட்டிக்லேயே வந்து கிடைக்கும். ஸோ இதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான சாரீ அண்ட் ஒரு ட்ரெண்ட் வந்து செட் பண்ணணும், ஒரு சூப்பரான ஒரு சாரீ வியர் பண்ணணும், ஒரு பர்த்டே பார்ட்டி, ஒரு ரிசப்ஷன், இல்லை வந்து ஒரு கோயிலுக்கு போகிறோம், இது மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து போகும்போது இந்த மாதிரி ஒரு சாரீ வந்து செம்ம சாஃப்ட்டுங்க சாரீ. இந்த மல்மல் சாரீ வந்து பார்த்திங்கன்னா செம்ம சாஃப்ட். அவ்வளோ வியர் பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் வந்து கொடுக்குது. கஷ்டமாகவே இல்லை. ஒரு நாள் ஃபுல்லும் நான் அந்த சாரியோடு தான் ட்ராவல் பண்ணேன். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு. அப்படியே உடம்புல வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. கொஞ்சம் கூட வெயிட்டாகவோ எதுவுமே இல்லை. செம்ம லைட் வெயிட் சாரீ இது. ஸோ இதுக்கு மேட்சிங்கான ஒரு நெக்லஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் அந்த கடா மாதிரி உள்ள டைப்பில் வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ இந்த கடாவோட தான் வியர் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் வந்து நான் இன்றைக்கி ஊருக்கு போகிறதுக்கு ரெடி பண்ண ஒரு சாரீ. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து லாங் ட்ரிப்பு போகவே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃபேமிலியோட காளஹஸ்தி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வந்து காலையிலே வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து இதை மாதிரி வந்து கிளம்பியாச்சு. ஸோ இந்த சாரீக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே இந்த ஒயிட் பேஸ்ட் ஆக்சைட் ஜுவல்லரி வந்து இன்னுமே சூட்டாச்சு. நான் கட்டிட்டு போய் அந்த காளஹஸ்தி கோவிலில் நான் இறங்கினோடனே அங்கே உள்ள அத்தனை பேரும், அந்த கடையில் உள்ள அத்தனை பேருமே வந்து இந்த சாரீ எங்கே வாங்கினீங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னு அவ்வளோ அந்த அங்கே அங்கே வேலை செய்வாங்களே, அந்த கடையெல்லாம் வச்சுருப்பாங்களே, அவ்வளோ அக்காவும் வந்து கேட்டாங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த சாரீ, இந்த சாரீ எங்கே வாங்கினீங்க, எத்தனை ரூபாய், என்ன சாரீ, காட்டனா என்ன அப்படிங்கிற அத்தனை பேரும் கேட்டாங்க. அதுதான் வந்து எனக்கு கிடைச்ச இந்த சாரியோட அந்த கிரெடிட் அப்படின்னே சொல்லுவேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி சாரீ வந்து வெளியூர் போகும்போதெல்லாம் வந்து ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ காலையில் ஃபைவ் ஓ கிளாக்கே வந்து கிளம்பியாச்சு. ஸோ ஃபேமிலியோட ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட ஆஸ் யூஷுவல் வந்து இது மாதிரி வெளியூர் போகும்போது இந்த மாதிரி காளஹஸ்திலாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட முடியாது, கிடைக்காது. ரொம்ப வந்து இன்டீரியராக இருக்கும் கொஞ்சம். நமக்கு பிடிச்ச மாதிரி வெஜிடேரியன் சூப்பரான ஹோட்டல் நான் பார்த்த வரைக்கும் அங்கே காளஹஸ்தியில் கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் எங்கள் அம்மா கிட்ட சொல்லி, எங்கள் அம்மா எப்போதுமே வந்தாங்க அப்படின்னா, ஏன்னா டக்குன்னு போய் ஹோட்டலில் சாப்பிட்டா சில டைம் ஒத்துக்கும், சில டைம் ஒத்துக்காது. அதுவும் மூணு வேளையும் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் ஃபுட் பாய்சன்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, டக்குன்னு இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அதனால் வயசானவங்களாம் கூட்டிகிட்டு போகிறதுனால வீட்டு ஃபுட்டு தான் எப்போதுமே நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறது வழக்கம். ஸோ மார்னிங் நான் கிளம்பி எங்கள் தாத்தா ஸ்ரீகுட்டி எல்லாரோடையும் வந்து கிளம்பியாச்சு. போய் எங்கள் அம்மாவை பிக்கப் பண்ணிவிட்டு காளகஸ்தி போக வேண்டியதான். எங்கள் அம்மா வந்து மார்னிங் வந்து டிஃபன், அதுக்கப்புறம் லன்ச்சு எல்லாமே வந்து அழகாக பேக் பண்ணி வந்து வச்சுருப்பாங்க. எப்போதுமே வந்து எங்கள் அம்மா வந்து அவ்வளோ அழகாக பேக் பண்ணுவாங்க. ஒரு ட்ராவல் போகிறதா இருந்தாலும் ஒரு டூர் போகிறதா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும் என்னெல்லாம் எடுத்துக்கணும், என்னெல்லாம் பேக் பண்ணணும் அப்படிங்கிறது கரெக்டாக அந்த செட் பண்ணி வச்சுருவாங்க. அதனால் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் இட்லி, அதுக்கப்புறம் அதுக்கு சட்னி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு காஃபி, மோர், இது மாதிரி எல்லாமே வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ ட்ராவல் போகும்போது ரொம்பவே பசிக்க ஆரம்பிக்கும். அதுவும் வயசானவங்களாம் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னாக்க அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை. எங்கள் அம்மா பிக்கப் பண்ணிவிட்டு போயாச்சு. ஏன்னா மார்னிங்கே கிளம்பினதுனால காளஹஸ்தி இங்கேருந்து டூ த்ரீ ஹவர்ஸ்லேயே போயிடலாம். ஸோ அதனால் போகிற வழியில் வந்து சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கும் போயிட்டு போகலாம். ஏன்னா அந்த வழியாக தான் போகிறோம். உள்ளுக்குள்ளே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனாக்கா முருகன் கோவிலும் இருக்கும். அது ரொம்ப நாளாக போகணும் போகணுன்னு நினச்சிட்டே இருந்தேன். ரொம்ப நாளாச்சு நான் போய். செம்ம கூட்டங்க அந்த கோவில். இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. முன்னாடிலாம் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிறுவாபுரி முருகனை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த விஷயத்தை நினச்சிக்கிட்டு ஒரு அஞ்சு வாரம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போகிறோமோ கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அது வீடு கட்டுறதா இருக்கட்டும், வேலை மாற்றமாக இருக்கட்டும், வேலை வந்து நிரந்தரமாக இருக்கணுமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், பசங்க படிக்கணுமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே எங்கள் ஆஃபீஸ்லேயே நிறைய பேர் போவாங்க. மார்னிங் எர்லி மார்னிங் ஒரு நாலு மணிக்கெலாம் கிளம்பி டியூஸ்டே அன்றைக்கி ஒவ்வொரு வாரமும் வந்து போகிறவங்களாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன். மார்னிங் நாலு மணிக்கெலாம் போயாச்சு அப்படின்னா ஒரு ஆறு மணிக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு வந்துட்டு ஆஃபீஸ் வருவாங்க. எக்கச்சக்க பேர் இப்பயும் வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தினமுமே கூட்டம் இப்போது அதிகமாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து நான் போகும்போதெல்லாம் இந்தளவு கூட்டம் கிடையாது. இப்போ நிறையா பேர் ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் வந்து வராங்க. நிறையா பேரை நம்ம வந்து பார்க்க முடியும். அங்கே வந்து இன்னும் என்னென்னாக்கா முன்னாடி வந்து கோயில் வாசலில் கொஞ்சமாக காய்கறி வந்து விற்பாங்க. இப்போ பயங்கரமாக அந்த அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் கிராமங்கிறதுனால எல்லாமே கிராமத்தில் விளையிற காய்கறிகள் அங்கே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் வந்து முன்னாடி வாங்கின ரேட்டுக்கும் இப்போ கொஞ்சம் ரேட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் வந்து அங்கே கிடைக்குது. ஸோ எங்கள் தாத்தா எங்கள் அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு அந்த சீனியர் சிட்டிசன் க்யூலேயே வந்து அலோவ் பண்ணாங்க. அவ்வளோ கூட்டம் இருந்தது. பார்த்துட்டு வரணும்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஐயோ என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்கே, சுவாமியை பார்க்க முடியாதா அப்படின்னு நினச்சோடனே அங்கே உள்ளவங்க வந்து சீனியர் சிட்டிசன் இதில் வந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து சுவாமியை வந்து நாங்கள் பார்த்துட்டு வெளில வந்தோம். அவ்வளோ அருமையான தரிசனம் வந்து எங்களுக்கு கிடச்சிது. ஏன்னா ரொம்ப நைன்ட்டி இயர்ஸ் ஓல்டு எங்கள் தாத்தாவெல்லாம் கூட்டிகிட்டு போனால் ரொம்ப கஷ்டம், நிற்க முடியாது அவராலலாம். அதனால் அவங்கள அலோவ் பண்ணாங்க. ஸோ பார்த்துட்டு காய்கறிலாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு, ஏன்னா எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் அந்தந்த ஊரில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம். ஸோ ஒவ்வொரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயம் ஃபேமஸாக இருக்கும். அதெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணி எப்போதுமே அவங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்ட விஷயந்தான். அதனால் நானுமே எங்கேயாவது ஒரு ஊருக்கு போனால் அங்கே என்ன ஃபேமஸாக கிடைக்குதோ அதை வந்து வாங்குறது வந்து பழக்கம் உண்டு. ஸோ வாங்கிட்டு ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு சூப்பரான ஒரு பெட்ரோல் பங்க் இருந்தது. அங்கே போய் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெஃப்ரெஷ் கொஞ்சம் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து இறங்கி அப்படியே நடந்துட்டு அங்கே உட்காந்து எல்லாருமே வந்து டிஃபன் சாப்பிட்டோம். மார்னிங் வந்து இட்லி எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இட்லி பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மோர்லாம் குடிச்சிட்டு காஃபிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வாக் போயிட்டு அப்புறமா திருப்பியும் வந்து அவங்கள கூட்டிகிட்டு காளஹஸ்தி வந்து போனோம். காளஹஸ்தி வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மார்னிங் நாங்கள் ஃபைவ் தேர்ட்டி கிட்டத்தட்ட அப்படி கிளம்பினோம். கோவிலுக்கு போயிட்டு நம்ம வந்து அந்த ராகு காலத்தில் பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அதனால அதுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து போயாச்சு. மார்னிங் வந்து கரெக்டாக வந்து ரீச் ஆகும்போது கரெக்டாக அந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து போயாச்சு. காளஹஸ்தியில் வீடியோ வந்து அலோடு கிடையாது. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே போய் நம்ம வந்து கேமரா வைக்கலாம். இப்போலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு. அதனால் மொபைல் ஃபோன் கண்டிப்பாக அலோடு கிடையாது. எந்த ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸும் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. வாசல்லையே வந்து கார் பார்க்கிங்க்கு தனியாக இருக்குது. முடிச்சுட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா வாசல்லையே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ளே உள்ளே கோயிலுக்கு என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து சைடில் வந்து லக்கேஜு அப்புறம் வந்து மொபைல் ஃபோன்ஸுக்கான தனியாக வந்து லாக்கர் வந்து இருக்குது. அதில் ஒரு ஒரு மொபைல் ஃபோனுக்கு அஞ்சு ரூபா அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துட்டு தான் உள்ளே போகணும். வாசலில் நிறைய கடைகள் இருக்கும். மோர் கடை, மாங்காய் கடை, இது மாதிரிலாம் நிறைய ஷாப்பிங் பண்ணுறதுக்குலாம் நிறைய கடைகள்லாம் இருக்கும். நாங்கள் போகும்போது அன்றைக்கி வந்து இது ஆடி மாதங்கிறதுனால அந்த நாகத்துக்கு ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதுனால பயங்கர கூட்டமாக இருந்தது. இப்போது இந்த ஆடி மாதம் முடிகிற வரைக்குமே நிறைய பூஜை பண்ண வருவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து கூட்டம் இருக்கும். நீங்கள் ஏர்லி மார்னிங் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளோஸ்டே கிடையாது. ஃபுல் டே வந்து கோவில் திறந்துருக்கிறதுனால நீங்கள் எப்போ வேணாலும் அந்த பூஜை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் போய் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு கோவில் வந்து நட வந்து திறந்து தான் இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போனோடனே என்ட்ரி ஆனோடனே வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. அந்த காசி விஸ்வநாதரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடையெல்லாம் தாண்டி உள்ளே போனாக்கா லாக்கர் இருக்குது. அந்த லாக்கரில் நான் மொபைலை கொடுத்துட்டு உள்ளே போயிட்டேன். நான் உள்ளே போயிட்டு அந்த பாதாளம் பிள்ளையாரை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு போனோம். அங்கே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து பூஜைக்கு இருக்குது. Five hundred rupees, seven fifty rupees, thousand five hundred, two thousand five hundred வரைக்கும் வந்து உங்களுக்கு பூஜைக்கான அந்த கட்டணம் வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கியாச்சு அப்படின்னா நம்ம நேராக பூஜை பண்ணுற இடத்துக்கு கொண்டு விடுறாங்க. யார் பூஜை பண்ணணும், உங்களுக்கு raghu கேதுக்கான பரிகாரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். இல்லை வேண்டாம் சுவாமி தரிசனம் மட்டும் அப்படின்னாக்கா சுவாமி தரிசனமும் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். வாசலில் இது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பசுமாடு காளை மாடுலாம் வந்து வச்சுருக்காங்க. மாட்டுக்கு வந்து போய் இது மாதிரி இலைகள்லாம் அங்கேயே விற்கிது, கீரையெல்லாம் நிறையா இருக்குது. அதை கொடுத்துட்டு அந்த கோமாதா அந்த கன்றுக்குட்டியோடலாம் இருக்குது. அதெல்லாமும் பார்த்துட்டு மொபைல் வந்து சப்மிட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வந்து நாங்கள் போனோம். உள்ளுக்குள்ளே பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த ஸ்பெஷல் டோக்கனில் போனதுனால இவங்க ரெண்டு பேரும் வந்து அம்மாவும் தாத்தாவும் வந்து சீனியர் சிட்டிசனுங்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த வீல் சேர் வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணாங்க. அவங்களே வந்து தள்ளிட்டும் போகிறாங்க. அதுக்கெல்லாமும் ஆள் இருக்குது. நீங்கள் ரொம்ப வயசானவங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். அங்கேயே வந்து அந்த இந்த வீல் சேர் சொல்லுவாங்களே, அந்த சேர் வந்து கிடைக்கிது. அழகாக அதுக்கும் வந்து நமக்கு ஆள் கேட்டோம் அப்படின்னாக்கா ஆளும் வந்து வந்து அதை தள்ளிக்கிட்டு போய் நம்மளை எங்கே பார்த்தாலும் சுவாமி தரிசனம் கிட்டக்கே வந்து சீனியர் சிட்டிசனுக்கு வந்து பண்ணுறாங்க. அதனால் வயசானவங்களை கூட்டிகிட்டு போகணும்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எல்லா ஃபெசிலிட்டியும் அங்கே இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு கோயில் முடிச்சுட்டு நாங்கள் சே ஒரு டூ ஹவர்ஸ் எங் எங்களுக்கு தான் லேட் ஆச்சு. அவங்க சீக்கிரம் பார்த்துட்டு வந்து எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சுவாமியை பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. மதியம் ஒரு மணி போல் திருப்பி கிளம்பி அப்படியே போகிற வழியில் ஒரு நல்ல இடமா பார்த்து நிறுத்தி இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா அழகாக பேக் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருவாங்க. லெமன் ரைஸ், தயிர் சாதம், அப்புறம் வந்து அதுக்கு வந்து தொட்டுக்க சிப்ஸு, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானதெல்லாம் வந்து செட்டாக அந்த தட்டுலேருந்து எல்லாமே வந்து அழகாக வந்து எங்களுக்கு எடுத்து வச்சுருவாங்க. அழகாக அங்கே சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம எப்போதுமே ஒரு வாட்டர் can வந்து எடுத்துகிட்டு போவோம் காரில் போகும்போது. சா தண்ணிக்கு எங்கேயுமே பிரச்சனை வரக்கூடாதுன்ட்டு அங்கேயே வந்து வாஷ் வாஷ் பண்ணிவிட்டு க எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வந்து ஊருக்கு வந்தோம். இப்படி தான் போச்சு காளகஸ்தி ட்ரிப்பு. ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாக வந்து சந்தோஷமாக வந்து அந்த ட்ரிப் வந்து போச்சு. ரொம்ப நாள் ஆச்சு வெளில போய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு, அதுவும் எங்கள் தாத்தா ரொம்ப நடுவில் உடம்புலாம் சரியில்லாமல் இருந்தார். ஹாஸ்பிட்டல் இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அவர் ரிலாக்ஸாக அப்படியே காரில் வந்து கூட்டிகிட்டு போ போனோம் அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியாக அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வருவார். ஸோ போயிட்டு வர வழியில் ஒரு கேஃபே வந்து இருந்துச்சு. அந்த கேஃபேயில் போய் காஃபிலாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு, ஏன்னா வரும்போது கொஞ்சம் டேல லேட் ஆகிடுச்சு. மார்னிங் சீக்கிரம் டிராஃபிக்கே இல்லாமல் போயிட்டோம். ரிட்டர்ன் வரும்போது வந்து கொஞ்சம் டிராஃபிக் ஆச்சு. ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப டிராஃபிக்லாம் நிறுத்தி நிறுத்தி வந்தோம். அதனால் நடுவில் நிறுத்தி ஒரு காஃபிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வர வழியில் எங்கள் அம்மா வந்து அந்த ஆந்திராவில் வந்து தேங்காய் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த தேங்காய்லாம் வாங்கி, தேங்காய் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இங்கே கம்பேர் டு இங்கே சென்னையோட ப ஆந்திராவில் சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு மூட்டை தேங்காய் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதே மாதிரி மாம்பழ கடையை ஒன்று பார்த்தோம் அந்த கேஃபே பக்கத்துலேயே. நல்லா குட்டி குட்டியாக மாம்பழம் வந்து சாம்பாருக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து அந்த மாம்பழம் சாம்பார்னு சொல்லுவாங்க. அந்த குட்டியாக இருக்கிற சாம்பாரை போட்டு அப்படியே மாம்பழம் மாம்பழத்தை அப்படியே போட்டு சாம்பார் வந்து வைக்கிறது உண்டு. ஸோ அதனால் மாம்பழம் ஒரு அஞ்சு கிலோ இது மாதிரி வாங்கிட்டு வந்தோம். அதனால் மாம்பழம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அவங்க கட் பண்ணி சாப்பிட்றதுலாம் கொடுத்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. சரின்னு அந்த மாம்பழம்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ எர்லி மார்னிங் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஈவினிங்கே வந்துடலாம். மறுநாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாங்கின்னு வந்த காய்கறியெல்லாம் வந்து போட்டு சமைச்சோம். முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் மாங்காய் சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல சின்ன மாம்பழமாக கிடச்சிது அப்படின்னா இதை மாதிரி முழுசாக முழு மாம்பழத்தையே அப்படியே போட்டு சாம்பார் வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தயிர் வடை, அது மாதிரி ஆடி மாதம் இல்லையா, ஸோ ஒரு பாயசம் தயிர் வடை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெடிமேடாக அது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன், ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதே மாதிரி மோரை கரைச்சிட்டு வடையை வந்து நம்ம ஒரு முக்கு முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அது மேலே தயிரை நல்லா வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடைச்சா க்ரீம் பதத்தில் வரும். அதில் வந்து நம்ம தாளித்து அதில் கொத்தமல்லிலாம் போட்டு அதுக்கப்புறம் அது மேலே தயிரை ஊற்றி அதுக்கப்புறம் மேலே பூந்தியெலாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணணும். சூப்பரான பாயசம், பொரியல், சாம்பார், ரசம் அண்ட் தயிர் வடையோடு சாப்பிட்டு இப்படி தான் எங்களோட வீக்கெண்டு போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.